ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் டிசைன் தான். இதில் கலர் நல்லா, இது வந்து ஒரு நல்ல ஹனி கலர் நல்லா இருக்குது. ஆனால் வீடியோவில் கொஞ்சம் கலர் வேறு மாதிரி தெரியுது. இது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் டிசைன். இந்த பார்ட்ரு கிடையாது, பார்ட்ருக்கும் இதுலேருந்து இது பண்ணி இது பண்ணிக்குவோம். இது பாருங்கள், ரெண்டு ஸ்லீவு. அப்புறமா பார்த்திங்கன்னா பேக் நெக்கு. இது பார்த்திங்கன்னா பேக் நெக்கு. ஸ்லீவில் என்ன இருந்துச்சோ அதே மாதிரி தான் அப்படியே தான் பேக் நெக் வரும். அங்கங்கே ஒரு புட்டாஸ் வரும். ஃப்ரண்ட் நெக் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு. இது பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நம்மளோட ஒரு முந்நூறுரூபா நானூறுரூவாய்க்கு சில டைம் சாரீ எடுப்போம். அதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம எவ்வளோ ஆயிரம் கொடுத்து எடுத்தாலும் சில டைம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட எடுத்திருப்போம். ஆனால் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வெறும் ஒரு அறுபது பாயிண்ட் எழுபது பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். தங்கம் இன்ச் டேப் எங்கேயாவது இருந்தால் எடு, இதை அளந்து காமிப்போம். பாருங்கள், இந்த சாரியோ ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ லென்த்து தான் இருக்குது. பாருங்க, இவ்வளோ லென்த்து தான் இருக்குது.
இல்லை.
இந்த பாரு, அங்கே இருக்குது பாரு இன்ச் டேப் எடு. இவ்வளோ லென்த்து தான் இருக்குது. இதால் தங்கம் எப்படி எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். வா சீக்கிரம். இந்த இதை எப்படியே பிடி, அம்மா ஃபேஸ் தெரியாம பிடி. ம் இங்கே இங்கே ஜூ இங்கே பக்கத்தில் காமி, இங்கே இங்கே காமி. செவன்ட்டி டூ இருக்குல்ல, இங்கே பாருங்கள், எழுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு தான் இருக்குது ப்ளவுஸு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரரூபா சாரியோட ரேட்டு. ஆனால் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வெறும் எழுபது பாயிண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் எடுக்கும்போது செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னான்னு கேட்டிங்கன்னா எழுபது பாயிண்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது அவ்வளோ அகலமும் இல்லை, இது வந்து கரெக்டாக தான் இருக்கும். த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவெல்லாம் வச்சு தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். அது வந்து சின்ன பொண்ணுங்களுக்கு ஒரு பாடி சுற்றளவு ஒரு முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ஒரு முப்பத்தி நாலு வரைக்கும் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வச்சு நல்ல பல்காக இருக்காங்களா. இப்போ இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு பார்த்தீங்கன்னா பாருங்க முப்பத்தி எட்டு இன்ச்சு சுற்றளவு. இது கொஞ்சம் உடம்பா இருப்பாங்க, அந்த உடம்பா இருக்கவங்களுக்குலாம் பத்தாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதோட முடிஞ்சு அவங்க கை பார்த்திங்கன்னா இதை விட ரொம்ப பெருசு தான். இப்போ இந்த பக்கமும் ஜாயிண்ட் கொடுக்கணும், இந்த பக்கமும் ஜாயிண்ட் கொடுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு மொதல் ஜாயிண்ட் கொடுக்க துணி வேணும். ஏன்னா ரெண்டு ஸ்லீவுக்கும் ஜாயிண்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடு.
இது வந்து கரெக்டாக போய்டும். இந்த இடத்துல பட்டிக்கு வந்து கரெக்டாகிடும். எக்ஸ்ட்ரா எந்த துணியுமே கிடையாது. ஆனால் இது ஏன் தான் இப்படி கொடுக்குறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியறதில்ல. தெரியறதில்லங்கிறதுல நம்ம கவனிக்காமல் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதுதான் விஷயம். எடுக்கும்போது பாருங்கள் ப்ளவுஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சிலரில் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டருக்கு மேலேயே கொடுத்துருப்பாங்க, ஒன்று பத்து அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. எடுக்கும்போது பார்த்து எடுங்க. ஏன்னா இது தைக்கிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டம். கஷ்டங்கிறத காட்டிலும் துணி பத்தலைன்னா நம்ம வேறு ஏதாச்சும் கிளாத் எடுத்து இது பண்ணலான்னா இந்த சேம் கலர் வந்து கிடைக்காது. ஏன்னா சாரியோட வர துணி வந்து ஒரு மாதிரி இருக்கும், இது வந்து கிடைக்காது. அதனால கொஞ்சம் பார்த்து எடுங்க. இந்த வீடியோவும் இந்த டிசைனும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.